ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்மளோட மதிய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. எனக்கு வந்து நாலு நாளுக்கு ஊசி கொடுத்துருந்தாங்க, அது முடிஞ்சிருச்சு. இப்போ தான் அவங்க மட்டும்தான் போயிட்டு எனக்கு ஊசியெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இனிமேல் தான் போயிட்டு போடணும் ஊசி. இங்கே பக்கத்தில் வேதபுரத்தில் வர்றப்போ வந்து சோளம், ஸ்வீட் கார்ன் சோளம் வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க. எங்கள் அம்மா இப்போ தான் காய்கறி கட் பண்ணிவிட்டு பருப்பு வேக வச்சாச்சு அடுப்பில், பாசி பருப்பு. நான் எங்கள் கிச்சனை பாருங்க, இப்போ தான் இருக்குது. ரொம்ப பழசாக இருக்குது, <laughs> பழசாக இருக்குது. நான் நானும் ரொம்ப இது பண்ணல, வேலை பார்க்குறதுனால அம்மா தானே பார்க்குது. கரண்டும் இல்லை காலிலேருந்து எங்கள் ஊரில். அதனால் எல்லா பாத்திரமும் இப்படி தான் இருந்துகிட்டு இருக்குது. பாசி பருப்பு போட்டு வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு வெந்துக்கிட்டு இருக்குது. அம்மா இருந்தால் காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. காயை கட் பண்ணி இன்றைக்கி சாம்பார், மதியத்துக்கு சாம்பாரும் எனக்கு இந்த நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. நாட்டுக்கோழி முட்டையில் இந்த முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட போகிறோம். ஊசி இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை நான் இப்போ உடனே போட போகிறோங்கிறதுனால வெளியிலேயே வச்சுட்டேன், போய் போட போகணும் இப்போ. அவ்வளோதான். வந்து எங்கள் அம்மா அதுக்குள்ளே சமையல் பண்ணட்டும், நம்ம போய் போட்டு வந்துடுவோம் ஊசியை.
சாம்பார் யார் வைக்கிறா?
எங்கள் மம்மி சாம்பார் எங்கள் மம்மி வைக்க போகிறாங்க இன்னைக்கு.
சரி சரி, கிளம்பு போய் போட்டுங்க.
ஆமாம், என்ன கிளம்ப போகிறேன், அப்படியே சாலை போட்டு வர போகிறேன். நான் பேஷண்ட்டு, அதனால அப்படிதான் வந்து
மதியம் மதியானம் சாம்பார் வச்சப்போ எடுத்த வீடியோ.
மதியம் சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டோம். இவங்க வெளில போயிட்டாங்களா, முருங்கைக்கீரையெல்லாம் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிட்டுட்டோம். இப்போ நைட்டுக்கு வந்து எங்கள் அம்மா தோசை ஊற்றுது, மதியம் வச்ச சாம்பார் மாங்காய்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. பீன்ஸு எல்லாம் போட்டு.
தோசை நல்லா வருதா?
நம்ம தோசைகளுக்கு எங்கள் அம்மா அப்பா தானே பழகுது, அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அம்மாவுக்கு.
ம்
வருதா? வாங்க நம்ம சாப்பிடுவோம். வெந்நீர்லாம் போட்டாச்சு, போட்டுட்டு தான்
ம் கொஞ்சம் சூடு பண்ணி தான் சாப்பிட்டாண்ணே சாம்பாரை.
சூடு பண்ணியாச்சு.
ம்
இதுக்கு மேலே ஆ போச்சு. இதுக்கு மேலே என்ன சூடு பண்ணணும்? நிறைய சாம்பார் ஊற்றிட்டு வந்துட்டேன். எப்பவும் சாப்பிட்ற மாதிரி எப்பவும் சாப்பிட்ற மாதிரி நினச்சி ஊற்றிட்டு வந்துட்டேன் நிறைய. இது வந்து காரம் போடாமல் வச்ச சாப்பாடு தான், அதனால கொஞ்சம் நிறைய ஊற்றியாச்சு. ம்
ம் சூடு இல்லையா?
உப்பு பத்தலை, உப்பு பத்தலைன்னு அள்ளி போட சொல்லி எனக்கு உப்பு இருக்குது லேசா.
உப்பு கரிக்குதா?
ம்
எப்படி?
நீங்கள் மதியம் அள்ளி போட சொன்னீங்களா உப்பு?
ஆமாம், அது எனக்கு தனியாக போட்டது.
சாம்பார்ல என்ன போட சொன்னீங்க?
நீங்கள் பா எனக்கு பத்தலை, நீங்கள் பார்த்துட்டு போட்டிருக்கணும்.
எனக்கு போதுமா அது?
என்ன ரெண்டு தோசை போதுமா?
ம் சரி, நான் எப்பவும் எத்தனை தோசை தான் திம்பேன்?
ரெண்டு தோசை தான் சாப்பிடுவேன். வீடியோவுக்கு ஒரு ப வீடியோவுக்கு ஒரு
இல்லை, ஆ நல்லா இருந்தமே ரெண்டு தோசை, இப்பயே ரெண்டு தோசை திங்கிறேன். நல்லா ஆயிட்டேன்ல, அதனால தான் ரெண்டு தோசை.
வீடியோவுக்கு ஒரு மூணு தோசை சாப்பிட வேண்டியது தானே.
ம், திங்க முடியாதுதான்.
மக்களே பார்த்தீங்கன்னா
நான் பெரிய வீட்டுக்கு போனால் தான் நிறைய சாப்பிடுவேன். இங்கேயெல்லாம் நான் கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
மக்களே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து நல்லா கிளைமேட்டு நல்லா இருக்குது. நல்லா குளிருது.
ம்
ஃபேனு போடாமலே குளிர ஆரம்பிச்சிட்டு.
ம் செம்ம குளிர் குளிருது, வெளியில் போகவே முடியல. நான் மதியமே ரெண்டு போர்வை தான் போத்திட்டு தான் படுத்திருக்கோம். அப்புறம் புயல் சொல்லியிருக்காங்க.
புயல் சொல்லியிருக்காங்க.
என்ன என்ன புயல் மாமா? நான் பார்த்தேன், டக்குன்னு வரல புயலோட பேர்.
என்னன்னு தெரியலையே. புயலுன்னு வந்தால் தான் நம்ம வீட்டுக்கு வேலை ஆரம்பிக்கும். நமக்கு அழகு இல்லத்துக்கு பா அழகு இல்லத்தை நினச்சாதான் பயமாக இருக்குது.
ஆமாம்,
என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்ப்போம். எவ்வளோ புயல் பார்த்துட்டு ரெண்டு மூணு புயல் பார்த்துட்டு இந்த வீடு வந்து.
நம்ம ஆமாம், நம்ம டிஸ்ட்ரிக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதனால பத்திரமா இருங்க எல்லாரும். வெளியில் போகிறப்பையும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. நான் நான் இப்போயே சொன்னேன், நாளைக்கு காலையிலே மழை பிடிச்சாலும் பிடிச்சிரும், எதுவும் வாங்கணுன்னா போயிட்டு வாங்கிட்டு வந்துருங்கன்னு. அப்புறம் பாலெல்லாம் எல்லாம் இருந்துச்சா, அப்புறம் அவங்க போகல கடைக்கு. ஏதோ ஏழு மணிக்கே பத்து மணி மாதிரி இருக்கு, அமைதியாக இருக்கு ஊரே. ஆனால் இந்த ப
ஆமாம், எல்லாம் வெயில் எல்லாம் வாங்க வாங்க படுத்து தூங்கிடுவாங்க.
ம் பனி பெய்யறதுனால ம், எல்லாம் சீக்கிரம் இருட்டாயிடுதான், எல்லாம் சீக்கிரம் தூங்கிடுறாங்க. உங்கள் வீட்லையா?
இன்றைக்கி கா இன்றைக்கி வேறு சடவுன்னு வேறு.
ஆமாம், கரண்ட் ஏதாவது
தண்ணி வந்துச்சு அதுக்கப்புறம்.
நம்ம வீட்டுக்கு தான் வரல, இங்கெல்லாம் வந்தது.
ஆ நம்ம வீட்டுக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க போல. அப்போ
அது செல்வி அக்கா தான் ஒரு குடம் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துவாங்க. நல்லா இருக்கு. கொஞ்சம் பொடி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ காரம் சாப்பிட வேணாங்கிறதுனால எடுக்கல. திங்கக்கிழமைக்கு மேலே நல்லா பிடிச்சதை சாப்பிட்லான்னு இப்போ தான் சிஸ்டர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. பிடிச்சதை சாப்பிட்லான்னு திங்கக்கிழமைக்காக ஐ வெயிட்டிங். ம் அது வரைக்கும் காரம் இல்லாமல் சாப்பிட்டுக்க வேண்டியதான்.
திங்கக்கிழமை அப்புறமா.
ம்
ம் திங்கக்கிழமை அப்புறம் என்னால் சாப்பிட்டுக்கலான்ட்டு.
ம் பிடிச்சதை சாப்பிட்டுக்கலாம். ஒரு இருபது நாள் நமக்கு கேப் கிடைக்கும் போல், அடுத்த இது ஆரம்பிக்கிறது வரைக்கும். அது வரைக்கும் அடுத்த பத்து மாதத்துக்கு தான் எதுவும் சாப்பிடக்கூடாதா?
இந்த இது அந்த வர திங்கக்கிழமையிலேருந்து அடுத்த ஒரு மாதத்துக்கு எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
அப்புறம் ஒரு வந்து குழந்த பிறக்கிற வரைக்கும் எதுவும் சாப்பிட முடியாது.
ஆமாம், பார்ப்போம். அப்புறம் அங்கே மதியம் வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு அதெல்லாம் வாங்கினாங்களா? எனக்கு அவிக்கலை. டெய்லி இந்த சுண்டல் சாப்பிட்றேன் காலையில். அம்மா நைட்டு ஊற வச்சு காலையிலே கருப்பு சுண்டல் ஒரு கப்பு வந்து. நாளைக்கு ரொட்டீன் வீடியோ போடுவோமா?
ம்
ஆனால் எடுக்க முடிய மாட்டேது வீடியோ.
இப்போ ரொட்டினா என்னன்னா, ஆனால் ஒருத்தர் நமக்கு செஞ்சு கொடுத்து சாப்பிட்ற சுகம் இருக்கே, அது ஏன்னா நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம செய்ய அலுப்புப்படுவோம். ஆனால் இன்னொருத்தர் செஞ்சு வைக்கிறப்ப அதை நம்ம சாப்பிட்டுடுறோம் தான். காலையிலேயே பல் விளக்கிட்டு ஒரு அஞ்சு பாதாம், அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உளுந்தங்கஞ்சி ஒரு டம்ளரு, அப்போ அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சுண்டல், முருங்கைக்கீரை கொஞ்சம் சாப்பிட்றேன் அந்த தண்ணி மாதிரி வச்சு.
முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை சூப்.
அதுக்கப்புறம் நம்ம சுண்டல். அது காலை சாப்பாடு எதுவும் எடுத்துக்கிறது இல்லை, அப்படியே விட்டுடுறது, அதோடய அப்படியே இருந்துடுறது. அதே ஃபில்லிங்காக இருக்குமா, விட்டுட்டு மதியத்துக்கு சாப்பாடு. இப்போ வந்து ம காலைல தோசை சாப்பிட்டேன்னா ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்டேன், பாதி சப்பாத்தியும் தோசையும் சாப்பிட்டேன் நான் காலையில். மதியம் சாப்பாடு, அப்புறம் நாட்டு முட்டை முருங்கைக்கீரை பொரியல் வச்சு மதியம் சாப்பிட்டோம். இப்போ தோசை.
எத்தனை முட்டை பொரிச்சு சாப்பிட்டியா?
எண்ணெயே ஊற்றலை, வெங்காயம் போட்டேன், முருங்கைக்கீரையை போட்டு வதக்கணும், கொஞ்சம் தண்ணியை ஊற்றி வதக்கிட்டு கீரை வெந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு, எனக்கு போதுமா, எனக்கு
ம்.
ம்
நீ உனக்கு ஊற்றிக்கிட்டு நீ ஆஃப் பண்ணா உங்களுக்கு லேட்டாக நான் ஊற்றி கொடுக்குறேன்.
எனக்கு வேண்டாம்மா,
ம் எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அக்காவுக்கு எங்கள் அம்மாவுக்கெல்லாம் நான் வந்து கிராமத்துக்கு வந்துட்டேனே அவங்களுக்கு இன்னும் ஃபீல் பண்ணலை.
எனக்கு வேண்டாம்.
நான் இங்கே மன்னார்குடியில் இருந்தோம்ல, அப்படிதான் ஃபீல் ஆகுதான்.
ஆ. ம்.
எங்கேயும் வீடு உள்ளதான் இருக்கிறதுனால யாரோடையும் பேசுறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ அம்மாவுக்கோ எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, சோகமாக இருக்குது எங்கள் அம்மா பாவம்
ம்.
ஆமாம்,
எங்கேயோ ஒரு இருக்கு அந்த மாதிரி. அஞ்சு மணிக்கு தான் சாப்பிட்டுச்சு எங்கள் அம்மா மதிய சாப்பாடு. குளிச்சுட்டு வந்து அஞ்சு மணிக்கு சாப்பிட்டதால இப்போ சாப்பாடு வேணாமா. ஆஃப் பண்ணி விட்டுருமா, நான் உங்களுக்கு லேட்டாக ஊற்றி கொடுக்குறேன். அப்படி இருக்கு.
நிப்பாட்டி விடுமா, சாம்பார் நல்லா கொதிக்குது.
ம் ஆஃப் பண்ணிடு. அப்புறம் என்னம்மா, ஐ பூண்டெல்லாம் கொடுத்து என்ன கொடுமை பண்ணீங்களே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பூண்டு முழு பூண்டை சுட்டுக்கிட்டு வந்து எனக்கு சாப்பிட சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணாங்க. இந்த மாதிரி வெந்திருக்கிறத பூண்டை கூட நான் திங்க மாட்டேன், கொடுத்துருவேன். அப்படி இருக்கிற என்ன சுட்ட பூண்டெல்லாம் திங்க விட்டு கொடுமை பண்றாங்க.
அது அதுனா ரெண்டு ரூபா போயிடும், இல்லைன்னா ஐநூறுரூவா செலவு. ஐநூறுரூவா அப்புறம் போய் மெடிசன் அதுக்கு போகணும்.
ஐயோ கடவுளே. ம் அப்படி இருக்கு உடல்நிலை எப்படி இருக்கு. சரி, இந்த மழை நேரத்தில் பத்திரமா இருங்க. பனி ரொம்ப பெய்யுது, ரொம்ப தொலை தொலைன்னு பேசிட்டு இருக்கோம்.
இன்னொன்று வந்து எங்கே போனாலும் எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் தண்ணி சூடு பண்ணி ஆற வச்சு குடிங்கன்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதேமாரி தண்ணியை சூடு பண்ணி ஆற வச்சு குடிங்க. எங்கே போனாலும் சுடு தண்ணி கொண்டு போங்க.
ம் அப்புறம் இன்னொன்று வந்து எனக்கு கொஞ்சம் சளி ப்ராப்ளம் இருக்குது.
ஆமாம்.
அதனால சளி ப்ராப்ளத்துக்கு மாத்திரை இல்லாமல்
ம்.
ஹோம்மேட் ஹோம்மேடாக ஏதாவது செஞ்சு சாப்பிடணுன்னா அந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு எங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க பண்ணுங்க.
வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து ஒரு மாதத்துல சளியை சுத்தமாக குறைச்சாகணும். அதனால் சளி இருக்கிறதுனால ஏதாவது எனக்கு சொல்லுங்கள், அதை ஃபாலோ பண்ணி சளியை குறைச்சே ஆகணும். அதான்
இல்லைன்னா யாராவது இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு இது பண்ணியிருந்தாலும் அதையும் வந்து ரெஃபர் பண்ணுங்க.
சொல்லுங்கள்.
நாங்கள் அதை வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதை சாப்பிட்லாமாங்கிறத பண்ணிக்கிறோம், முடிவு பண்ணிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி இங்கே வச்சுக்கிறியா மேலூர்?
இல்லைம்மா நான் எடுத்துக்கிறேன், அங்கே இருக்கட்டும், எடுத்துக்கிறேன் நான். அதெல்லாம் சரிப்பா.
இப்போ வந்து எல்லோரும் எல்லா லேடிஸுங்களுக்கு நான் பார்த்த பொறுத்தளவு எல்லாருக்குமே வந்து சளி பிரச்சனை மெயினாக இருக்குது.
ஆ ம்
அதுக்கு மெயின் காரணம் வந்து அந்த ஃப்ரிட்ஜில் உள்ள பாலை யூஸ் பண்ணுறது தான் காரணம்.
அப்புறம் என்னத்த எந்த பாலை யூஸ் பண்ணுற?
ஃப்ரெஷ் பால் தான் யூஸ் பண்ணணும்.
அதுக்கு மாடு வச்சுக்கணும்ல எல்லாரும்.
இப்போ பால்காரங்கள்ட்ட வந்து பால் கேட்டோம்னா நூறு பாலுக்கு மேலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
நூறு பாலுக்கு மேலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நூறு எம்எல்லுக்கு மேலே.
ம் இல்லைம்மா, எதுவும் வேண்டாம் எனக்கு.
சாம்பார் கொஞ்சம் போகணும்.
ரேஷன் கடையில் என்ன மண்ணெண்ணெய் கொடுக்குற மாதிரி இப்போ பால் கடைக்காரங்க பால் கடையும் அப்படி ஆகி போச்சு.
ம்
ஒரு தோசை ஊற்றிட்டேன் வாங்கி.
எனக்கு வேணாம். நூறு கிராமுக்கு மேலே பால் வண்டியில் பால் தர மாட்றாங்க.
ஆமாம்,
ஏன் இவ்வளோ பாலுக்கு?
லப்ப ஊரில் லெட்ரு கணக்கில் வாங்கலாம்.
ஆ
இந்த சொசைட்டி இருக்குல்ல.
பேசாம என் அண்ணன்ட்ட நீங்கள் போய் பேசாமல் ஹாஸ்டலில் டெய்லி வாங்கிட்டு
ஆ.
வாங்கிட்டு வந்துடலாம்.
வந்துடலாமா? காலைல காலைல வாங்கிட்டு வந்தால் பொழுதுக்கு வச்சுப்பேனா நான்.
ம்.
பாப்போம்.
வாங்கி அண்ணன் வச்சுருந்தா கூட போய் எடுத்து வந்துடலாம்.
ம்
இல்லைன்னா இந்த பஸ்ஸில் கொடுத்து விட்டா கூட வாங்கிக்கலாம். டெய்லியும் வருதுல்ல பஸ்ஸு காலைல, யார்கிட்டாச்சும் ஒருத்தர்ட்ட கொடுத்து விட்டா அவனே வாங்கிக்க வேண்டியதான்.
ம் ம்
நீ எதுவும் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணும் தெரியுமில்ல உங்கள் வீட்டுக்கு?
அது உண்மைதாங்க. அது பஸ்ஸில் சொல்லி விட்டுட்டா அவங்க போய் டக்குனு பஸ் வரப்போ வாங்கிட்டு வந்துடுவாங்கடா.
ம் ம் டிரைவர் அண்ணன்ட்ட சொல்லி கொடுத்துடணும்,
ம். ஆமாம்.
ம் ம்
வேதபுரத்தில் வாங்கி வாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு.
ம்.
அதுக்கு ஒரு நல்ல ஒரு பேகு வச்சு வச்சு கொடுத்துட்டா அவங்க டக்குன்னு பார்ப்போம்.
கொடுத்துட்டா வாங்கி கொடுத்துருவாங்க.
அதை பற்றி என்னென்னு யோசிப்போம்.
சரி, ஓகே. நானும் சாப்பிட்டுட்டு இந்த வீடியோவை சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காமலும் இருக்கலாம். வேறு வழியில் எங்களுக்கு டெய்லியும் ஒரு வீடியோ போட்டாகணுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டோம்.
என்ன பண்றது?
அதனால் உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்காம இருந்தாலும் பார்த்து தான் ஆகணும்.
பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை.
வழியே இல்லை, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ம் ஒளியவும் முடியாது. சரி, பாய்.